கிறிஷோட நிலைமை என்னாச்சு, கதற முத்து, ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Siragadikka Aasai சீரியலில் முத்துவோட காரில் கிறிஷ் ஒளிஞ்சுக்கிறது போலையும், அதுக்கப்புறமா முத்து அதை பார்க்காம காரை எடுத்துகிட்டு போகிறது போலையும், கார் போயிட்டு இருக்கும்போது செக்கிங்கில் இருக்கிற அருண் கிட்ட சிக்கிறது போலையும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்க. இப்போது அடுத்த ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அது இன்னமும் அதிர்ச்சி கொடுக்குது. கிரிஷ் தான் தங்கியிருக்கிற ஹாஸ்டல்ல இருந்து தப்பிச்சு ஓடிதான் முத்துவோட காருக்கு பின்புறம் ஏறிக்கிறாரு. கிரிஷ் எங்கே போனா அப்படிங்கிறது தெரியாம ரோகிணி ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவுக்கும் கால் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா இறுதியாக முத்து காரில் லக்கேஜ் வைக்கிற இடத்துல கிரிஷ் மயங்கி கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகி முத்து வந்துட்டு தூக்கிட்டு வராரு. ஸோ கிரிஷுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் பதறாங்க. கிரிஷை காணோமே அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கதறாங்க. ஸோ எனிவே கிரிஷை வச்சு இனி ரோகிணி இந்த டைமாச்சும் மாட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.